தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நமக்கு போதிக்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மன்னிப்பு தருவார் இயேசு. ஜெனிவாவுக்கு அருகில் லெமான் ஏரி என்ற அழகிய ஊர். அவ்வூரில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார் ஜான் பிளேச்சர். சிறுவயது முதலே மிகவும் பயபக்தியுடன் வளர்க்கப்பட்டார் அவர். வயது ஏழு. அங்குமிங்கும் ஓடி விளையாடிய சிறுவன் பிளேச்சர் ஒரு தவறு செய்துவிட்டார். அவ்வளவுதான். பாட்டி அவனை அழைத்தார். பயங்கரமாக திட்டினார். பிசாசு எல்லா துஷ்ட குழந்தைகளையும் பிடித்து கொண்டு போவான் என்று உனக்கு தெரியுமா? அவர் பாட்டி கேள்வியை கேட்ட மாத்திரத்தில் ஓ வென்று கதறி அழுதார். தன் தவறுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார். அன்று முதல் பிளேச்சர் தவறான காரியங்களை கண்டால் தலைதெறிக்க ஓடிவிடுவார். அறியாமல் சில தவறுகளை செய்துவிட்டால் மணிக்கணக்கில் அவைகளுக்காக ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்பார். பாவத்தை குறித்த பயம் எப்பொழுதுமே அவர் உள்ளத்தில் இருந்தது. ஆண்டவர் அவரோடு இருப்பதை உணர தவறியதே இல்லை. அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார். ஆச்சரியமாய் ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு வந்தார். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கில சபையின் குருவாக பட்டம் பெற்றார். அது முதல் ஜான் வெஸ்லியின் உதவியாளரானார். பாவத்தை குறித்த இவரின் பிரசங்கம் பலரை திடுக்கிடச் செய்தாலும் அதனை அறிக்கையிட்டு ஆயிரக்கணக்கானோர் ரட்சிப்பை பெற்றனர். இவருடைய பிரசங்கம் அப்போஸ்தலருடைய பிரசங்கங்கள் போல அதிகாரமுள்ளதாய் இருந்தது. என்னுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தையாயிருக்கிறது, நான் சீக்கிரம் புதுப்பிக்கப்படாவிட்டால் நரகமே என் நித்திய பங்கு என்று எழுதிய வார்த்தைகள் நம்மை பரிசுத்தமடைய செய்து நித்திய ராஜ்யத்திற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. அன்பரே, நமது பாவங்களையும் அறிக்கையிட்டு பரிசுத்தராக விரும்புகிறோமா? உங்களின் ஆடைகளை தரித்து கொள்ளுங்கள், தேவனுக்கு பரிசுத்தம் என்ற பட்டத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஜான் பிளேச்சர் கூறுவதுண்டு. ஆண்டவரே, உம் மன்னிப்பை பெற்றவனாக பிறருக்கும் அம்மன்னிப்பை பகிர்ந்து கொடுக்க என்னை பயன்படுத்தும். மன்னிக்கிற சுபாவத்தோடு கூட நாம் வாழ கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.